உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இன்றைக்கி சென்னை சர்வதேச வர்த்தக மையத்தில் நடந்துட்டு இருக்குது. இந்த தொழிலாட்டு தொழில் ச முதலீட்டுகள் மாநாட்டில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள் என்றும், முப்பத்தஞ்சு நாடுகளுக்கு மேற்பட்ட நாட்டில் உள்ள மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் கலந்து கொள்கிறாங்க என்றும், இதில் வந்து இன்றைக்கி வந்து அஞ்சு லட்சம் கோடி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லட்சம் கோடி முதலீடு செய்யலாம்னு ஒரு மனநிலை ஒரு உத்தேசத்தில் முதலமைச்சர் இன்றைக்கி அவருடைய கட்சி நாளேட்டில் அறிக்கை கொடுத்துருக்காரு. ஆனால் ஏற்கனவே நான் சொல்கிறேன், ஏற்கனவே முதலமைச்சர் பார்த்தீங்களா இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு பார்த்தீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு மாநாடு மாநாடு நடத்தினாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜூன் நாலாம் தேதி அதில் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சம் ஒன்றேகால் லட்சம் கோடி அதில் முதலீட்டர்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அந்த ஒப்பந்தத்தில் நீங்கள் பார்த்தீங்களா ஏற்கனவே அந்த ஒப் தொழிலாளர்கள் தொழிற்சங்க மாநாடு நடத்திருக்காங்க. அந்த உலக நாட்டுடைய தொழில் தொழில் அதிபர்களுடைய முதலீடு போடக்கூடிய மாநாடு நடத்திருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சில் வந்து ஐக்கிய அரபு நாட்டில் முதலீட்டுகள் கவனத்துக்காக முதலீட்டுகளை இழுக்கிறதுக்கு அங்கே போயிருக்காருங்க. அப்புறம் மே இருபத்தி ரெண்டாம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் சிங்கப்பூர் போயிருக்காரு. அப்புறம் ஜப்பான் போயிருக்காரு முதலமைச்சர். இதெல்லாம் அரசு செயலர்களும் அந்த முதலீட்டுகளுடைய ஐடி அந்த இண்டஸ்ட்ரியல் சம்மந்தமான அதிகாரிகளும் அங்கே போய் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, tamilnadu டில் இந்த திட்டங்கள்லாம் வந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சம் பேருக்கு அது வேலை கிடைக்குன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், ஏற்கனவே கடந்த நாலரை ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். அப்புறம் அவரும் இப்படி தான் பண்ணார். உலக நாட்டில் போகிறது, அங்கே போய்ட்டு வாடுறது, திரும்ப ஒரு மாநாடு நடத்துறது. இந்த மாநாட்டில் நீங்கள் எத்தனை இளைஞருக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்க? இல்லை எத்தனை தொழிலதிபர்கள் இங்கே வந்தாங்க? எதுவுமே கிடையாது. ஏற்கனவே tamilnadu டை இழுத்து மூடின கம்பெனியை பாருங்கள். அம்பத்தூரில் டன்லப் இருக்குது, Sivananda steel factory, Binny mill கம்பெனியே இழுத்து மூடியாச்சு. அப்புறம் ஸ்ரீபெரும்புத்தூர் எத்தனோ இண்டஸ்ட்ரி இருக்குது, ஃபாக்ஸ்கான் கம்பெனியில் உதிரி பாகங்கள், நோக்கியா மூடியாச்சு, ஃபோர்டு கம்பெனி மூடியாச்சு. ஃபோர்டு கம்பெனி மூடி மத்திய அரசு இல்லை, மத்திய அரசு தான். இன்றைக்கி நீங்கள் மாநில அரசு நடத்தக்கூடிய தொழில் முதல் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நீங்கள் மத்திய அரசு ஒப்பீனியன் படி தானே கூப்பிடுறீங்க. ஆனால் இதுக்கு இட இடங்கள் கொடுக்குறது, இபி இடங்கள் எல்லாம் உள்கட்டமைப்பு மாநில அரசு தான். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிண்டியில் பாருங்கள், கிண்டி, அம்பத்தூர், கும்மிடிப்பூண்டி, ஓசூர்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு மேற்பட்ட கம்பெனிகள் இழுத்து மூடி கிடக்கிறாங்க. இந்த கம்பெனியில் நீங்கள் என்ன என்ன முடிவாச்சு? இந்தியாவிலே இழுத்து மூடப்பட்ட கம்பெனியில் மூணாவது வரிசையில் tamilnadu இருக்குது. இன்றைக்கி கொரோனா வந்த பிறகு பார்த்தீங்கன்னா tamilnadu டில் வந்து நீங்கள் எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்க? எத்தனை இளைஞர்களுக்கு வேலை சேர்த்தீங்க? இன்றைக்கி பாதி இளைஞர்களும் சுய தொழில் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி பாதி இளைஞர்களும் சுய தொழில் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் உலக நாடுகளிலிருந்து தொழிலதிபர்களை வரவழைத்து நீங்கள் மாநாடு நடத்துகின்றீர்கள். இந்த மாநாடு நடத்துகின்ற அந்த கூட்டம் நடத்தும் போது அதுக்கான இடங்கள், அதுக்கான இண்டஸ்ட்ரியல் ஃபேக்ட்லாம் கொடுக்கும்போது இது திட்டங்கள் நடைமுறைக்கு வரக்கு அஞ்சு வருஷம் ஆகும். அதே போல் ஆட்சியும் முடியும். அப்படின்னு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி அமைச்சர் நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். அவரும் இதே தான் பண்ணார். அப்போ எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில் நீங்கள் நடத்திய தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் எத்தனை எத்தனை கம்பெனி இங்கே ஆரம்பிச்சிங்க, எத்தனை கம்பெனிக்கு எத்தனாயிரம் பேருக்கு நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னு இந்த திமுக அரசு வெள்ளை அறிக்கை கொடுக்க தயாரா? கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஆகவே இந்த உலக தொழிலதிபர்களை ஈர்ப்பு மாநாடு என்பது இன்று நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தினால் புதிய இளைஞர்களின் வாக்குகளை கவர் செய்வதற்காக ஒரு நாடகம்தான் இந்த நாடகம். நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் உண்மையான அந்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஊக்குவிக்கின்ற எண்ணம் இருந்தால் கடந்த நாலரை ஆண்டு காலம் எடப்பாடி அமைச்சர் அமைச்சராக இருந்த அமைச்சரவையில் இந்த தொழில் மாநாடும் அந்த எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தீங்க, எவ்வளோ கம்பெனி ஆரம்பிச்சுங்க போட முடியும்? எல்லாமே இங்கே வர வருவாங்க, இடத்த வாங்கி வாங்கி நீங்களே கமிஷன் அடிப்பீங்க. அவங்க கார்த்தானா பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் அஞ்சு மாதத்தில் அஞ்சு வருஷத்தில் கம்பெனி எழுத்து போட்டு ஓடுறான் அவன். ஏன் ஓடுறான்? இங்கே அனைத்தும், அதாவது இங்கே வந்து மலிவான ஊழல், ஒரு நிர்வாகம் நடத்த முடியாது. இன்றைக்கி ஸ்ரீபெரும்புத்தூர், அம்பத்தூர், கும்மிடிப்பூண்டி, ஓசூரில் மிகப்பெரிய இடத்துல தான் இழுத்து போடுறாங்க கம்பெனியில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழிற்சங்க பிரச்சனை கிடையாது, தொழிலாளர்களுடைய பிரச்சனை கிடையாது, ஆளும் ஆட்சியாளர்களுடைய கட்டிங் பிரச்சனையில் தான் அங்கே கம்பெனி எடுத்து முட்டிட்டு போகிறாங்க. ஆகவே இந்த நடி இந்த நாடகம் என்பது ஓட்டுக்களை பெறுவதற்காக ஒரு கவரேஜ் செய்யக்கூடிய கவர்ச்சி எண்ணம் தான் இந்த நிலைப்பாடு தவிர்த்து, நீங்கள் உண்மையாக இந்த மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு வாழ்வாதாரத்தை நீங்கள் சொல்லிக்க வேண்டும். அஞ்சு லட்சம் இதெல்லாம் எங்கே வேலை கொடுத்தீங்க நீங்கள்? எத்தனை பேர் உங்கள் ஆட்சியில் வேலைக்கு சேர்ந்தாங்க சொல்லுங்கள்? இல்லை அதிமுக ஆட்சியில் எத்தனை வேலை கொடுத்து? ஒன்றும் நீங்கள் நான் ஒரே பதில், அதிமுக ஆட்சியில் நடந்த இந்த இதே தொழிலாளர்கள் மாநாடில் எத்தனை லட்சம் பேருக்கு நீங்கள் வேலை வேலை வாங்கி கொடுத்தீங்க, என்ன பண்ணீங்க? அந்த தீர்மானத்தை எடுங்க, ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிடுங்க. ஆகவே இது வந்து முழுக்க முழுக்க நாடகம், கபட நாடகம், மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு திட்டம். இந்த திட்டத்தில் எந்த பிரயோஜனமும் இல்லை. காரணம் என்றால் ஒரு இண்டஸ்ட்ரியில் ஆரம்பிக்க வேண்டுமானால் அது இந்த இடம் வாங்கணும், அதுக்கான உள்கட்டமைப்பு உருவாக்கணும், அதுக்கான பில்டிங் கட்டணும், எல்லாமே பண்ண வரும்போது மினிமம் மூணு ஆண்டுலேருந்து அஞ்சு ஆண்டு ஆகும். அந்த மூணு ஆண்டு அஞ்சு ஆண்டு ஆட்சி முடியும். அடுத்து புதுசாக ஒரு ஆட்சி வருவாங்க. அதுக்கு சின்ன உதாரணம், ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக ஆட்சி. அந்த திமுக ஆட்சின்ற போது நெற்குன்றம் வானகரம் பூந்தமல்லி ரோட்டிலேருந்து துறைமுகம் வரைக்கும் பறக்கும் மே மேம்பாலம் ஒன்று கட்டுறதுக்கு ரெடி பண்ணாங்க. அதே போல் சேத்துப்பட்டில் பார்த்தீங்கன்னா துறைமுகம் வரைக்கும் கூவம் ஆற்று வழியாக மேம்பாலம் கட்ட போனீங்க. மேம்பாலத்தில் சோமா கன்ஸ்ட்ரக்ஷனு கொடுத்தீங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பில்லர் போட்டான். இன்றைக்கி மெட்ரோ ரயில் எப்படி ஸ்கீம் நடக்குதோ அதே மாதிரி அன்றைக்கி அவன் பில்லர் போட்டான். திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்தது. அந்த திட்டம் கிடப்பில் போச்சு. என்ன ஆச்சு? ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி பிரதமர் அதுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க, நெடுஞ்சாலைத்துறை நிதி ஒதுக்கான இன்னும் அந்த வேலை ஆரம்பிக்கல. காரணம் என்ன, ரெண்டாயிரத்தி ஆறில் அந்த வேலைகள் யாருக்கு ஆரம்பிச்சது என்றால் ஆளுங்கட்சியை சேர்ந்த ரெண்டு பேர் கப்பல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
துறைமுகத்தில் கப்பல் ஓடுது. அப்போ அவங்க வந்து லாரியில் கொண்டு போகிறத விட இந்த மாதிரி பறக்கும் பறக்கும் சிஸ்டத்தில் மேம்பாலம் வழியாக கொண்டு போனால் ஈஸியாக அந்த டக்குன்னு துறைமுகம் போயிடலாம். இன்னும் கூட நாடகம் தான் அந்த நாடகம். அப்போ ஜெயலலிதா அம்மையார் என்ன பார்த்தாங்க, நீ சம்பாதிக்கிறதுக்கு இந்த பணம் தேவையா ஏன்னா அவங்க கிடப்பில் போட்டாங்க. இப்போ என்ன போச்சு, யாருக்கு பணம் இதெல்லாம்? இதெல்லாம் மக்கள் வரி பணம், உங்களுக்கு என்ன அக்கறை இருக்குது? அப்போ நீங்கள் போட்ட திட்டத்திலே உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை. அப்படிங்கும்போது யாரை ஏமாத்துறது? ஆகவே இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு என்பது நிச்சயமாக மக்களை ஏமாற்றும் ஒரு செப்படி வித்தை. காரணம் என்றால் தேர்தல் நெருங்குகின்றது, இதை காட்டி இளைஞர்களை கவர் செய்யலாம் என்று இளைஞர்கள் நான் சொல்லுகிறேன். இன்னும் இளைஞர்களை பாருங்கள், எந்த கவர்மெண்ட் இன்னைக்கு எங்கே நீங்கள் வேலை வாங்கி கொடுத்தீங்க? எங்கேயும் நீங்கள் வேலை வாங்கி கொடுக்கல. எல்லா இளைஞர்களும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி விற்றும் அங்கங்கே பூ பூ வியாபாரம் பண்ணி அவ்வளோ தெருவோரெல்லாம் பண்ணி இன்றைக்கி படித்த இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியானையை வாங்குறாங்க, ஒரு ஃபாஸ்ட்டு போட்டு ஒரு ஃப்ரூட் ஸ்டாலை போட்டு பொழப்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு அக்கறையாக சொல்லுங்கள். நீங்கள் அந்தளவு அக்கறைனா இது எப்படிங்க இந்த மாநாட்டில் நீங்கள் எப்படி இது ஜீபும்பா வேலையா இல்லை ஒரு நம்பர் லாட்டரி அடிச்சா உடனே லாட்டரி அடிக்கிறதுக்கா? ஒன்றுமே கிடையாது. இது வந்து இந்த திட்டம் வந்து ஏமாற்றக்கூடிய திட்டம். மக்களிடம் வாக்குகளை பெற வேண்டும் என்ற நிலைப்பாடு. இது மக்களும் ஏமாற மாட்டார்கள். அதுக்காக தான் ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன். கடந்த நாலரை ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி அமைச்சர் நடந்த அந்த இதே மாதிரி தொழில் மாநாட்டில் நீங்கள் எத்தனை கம்பெனி ஆரம்பிச்சிங்க, எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தீங்க என்பது வெள்ளறிக்கை கொடுத்தால் நாங்கள் உங்களை சம்மதிக்கிறோம். இல்லாவிட்டால் இது ஏமாற்றக்கூடிய திட்டம் என்பது என்னுடைய பதிவு.